சரித்திரத்தில் சுத்தமா நம்பவே முடியாத பல விஷயங்களை ரிசர்ச்ஸோ சயின்ஸோ தான் கண்டுபிடிச்சிருக்கு அதிகமான வியாதிகளையும் சரி நம்பவே முடியாத வியாதிகளுக்கான மருந்துங்களும் சரி ரிசர்ச் தான் கண்டுபிடிச்சிருக்கு ஆனா மனுஷனோட டிஎடியோட மேட்ச் அதிகமா இருக்கிறதுனால குரங்குங்களையும் எலிகளையும் தான் ரிசர்ச் யூஸ் பண்ணுவாங்க ஆனால் ஹிஸ்ட்ரில மனிதாபிமானமே இல்லாம மனுஷங்கள வச்சு பண்ண ஒரு கொடூரமான ரிசர்ச்சை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம் இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம் ஆனால் உங்களுக்கு தெரியாத பல விஷயம் இந்த வீடியோவில இருக்கு ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ண பாருங்க நான் தான் ரிஷி வெல்கம் டு ரிஷிபீடியா. போர்க்காலத்துல சோல்ஜர்ஸ் எவ்வளவு பக்காவா ட்ரெயின் பண்ணாலும் சோல்ஜர்ஸ் தூங்குற அந்த கேப்ல எதிரிகளுக்கு ஈஸியான அட்வான்டேஜ் ஆகிடுதுன்னு சொல்லி தூக்கமே தேவைப்படாத ஒரு சோல்ஜர் ஆளுமையை ரெடி பண்ணோன்னு ரஷ்யா ரொம்ப தீவிரமா இருந்தாங்க ஆனா உலகத்தில் இருக்க எல்லா உயிரினத்துக்குமே தூக்கம் கண்டிப்பா தேவைங்கிறதுனால இவங்களோட இந்த பிளான் எந்த அளவு நிறைவேறும்னு இவங்களுக்கு சுத்தமாக தெரியல ஸோ ரிசர்ச் பண்ணி பார்த்துடலான்னு பிளான் பண்ணாங்க அதனால ஒரு இடத்துல போய் போர்ல ஜெயிச்சப்போ அங்கிருந்து கைதிங்களாக பிடிச்சிட்டு வாங்க அஞ்சு பேரை வச்சு ரிசர்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணி அந்த அஞ்சு பேர் கிட்டே இந்த ரிசர்ச் அக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சுன்னா உங்க அஞ்சு பேரையும் விடுதலை பண்ணுவோம் சொன்னாங்க இவங்கள ரெடி பண்ண கொஞ்ச நாள்லயே மனுஷங்கள தூங்கவே விடாம வச்சிருக்கிற அளவுக்கு ஒரு கெமிக்கல் கேஸை சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க இது கண்டுபிடிச்சதெல்லாம் ஓகே ஆனா அவங்களுக்கு இருந்த ஒரே கேள்வி இந்த கேஸை வச்சு ஒரு மனுஷனை எத்தனை நாள் ஆரோக்கியமா தூங்கவே விடாம வச்சிருக்க முடியும்ன்றதுதான் ரிசர்ச்சுக்கு ஒத்துக்கிட்ட இவங்கள ஃபுல் சீல் பண்ண ஒரு ரூம்ல காத்து கூட வெளியே வராத மாதிரி இவங்கள அடைச்சி வச்சுட்டு அந்த காலத்துல சிசிடிவி கேமரா எல்லாம் இல்லைங்கிறதுனால இவங்க என்ன பேசுறாங்கன்றத கேட்கறதுக்கு உள்ள சில மைக்கங்களும் திக்கான கண்ணாடி வச்சு சீல் பண்ண ஒரு சின்ன தான் இருந்துச்சு அந்த ரிசர்ச் முடிகிற வரைக்கும் ரூம்குள்ளே இருக்க எல்லாருக்குமே அத்தியாவசிய தேவையான தண்ணி சாப்பாடு படிக்க புக்ஸ் ரெஸ்ட் எல்லாமே பக்காவா செஞ்சு வச்சிருந்தாங்க ரிசர்ச் ஆரம்பித்து முதல் நாலு நாளைக்கு உள்ள இருக்க அஞ்சு பேரும் கொஞ்சம் கூட தூங்கலைனாலும் ரொம்ப நார்மலாகவே ஒரு சேஞ்ச் கூட இல்லாமல் தான் இருந்தாங்க நாலாவது நாள் முடிகிற வரைக்குமே அவங்கவுங்க வாழ்க்கையை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க குடும்பம் படிப்பு ஃப்ரெண்ட்ஸு வேலைன்னு இதை பற்றி மட்டும் ரொம்ப நார்மலாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க அஞ்சாவது நாள்லருந்து எல்லாரோட பேச்சுலேயும் ஒரு சின்ன மாற்றம் தெரிஞ்சது நாலு நாளாக சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு அஞ்சாவது நாளில் இன்னைக்கு இந்த ரூமில் இருக்கிறதுக்கு நீ தான் காரணம் நீ தான் காரணம்னு ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி பிளேம் பண்ணிக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கவும் ஆரம்பித்தாங்க அவங்க பேச்சில் ஆக்ரோஷம் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு ஆறாவது நாள் காலையில் திடீர்னு மணி கணக்கில் ஒருத்தர் கூட ஒருத்தர் பேசிக்கிறதையே இருக்காங்க அன்னைக்கு மத்தியானமே அங்கே வச்சுருந்த மைக்கிலேயும் அந்த சின்ன கண்ணாடி கேப்லேயும் வந்து அவங்க அங்க இருக்கிறதுக்கும் அத்தனை நாள் பேசியிருந்ததுக்கும் துல்லிய சம்பந்தம் கூட இல்லாமல் எதை எதையோ முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க பேசின எதுவுமே கிளியராகவே இல்லைன்னு சொல்கிறாங்க சரியா ஒன்பதாவது நாள் சாயங்காலம் அந்த அஞ்சு பேரில் ஒருத்தர் ரூம் எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெருசுக்கும் அவரோட வாய்ஸோட உச்சத்துல கத்தினே ஓடி இப்படியே மூணு மணி நேரம் ஓடினதுனால அவரோட ஓக்கல் கார்டு கிழிஞ்சு சத்தம் வராமல் வெறும் காத்து வர ஆரம்பிச்சிருக்கு இதை விட ஆச்சரியமான விஷயமா இவர் கத்தின ஓடினே இருந்ததை மீதி நாலு பேரும் சுத்தமாக கண்டுக்கவே கண்டுக்காம அவங்க வேலையை பார்த்துருந்துருக்காங்க அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு அங்கே உள்ள இருந்ததில் ரெண்டு பேர் சம்மந்தமே இல்லாமல் எதுவும் வேர்ட்ஸும் இல்லாமல் எதுவும் மீனிங்கும் இல்லாமல் சும்மா அவங்களோட வாய்ஸோட ஐயில் கத்தினே படிக்க கொடுத்த புக்ஸில் இருந்த பேப்பர் எல்லாம் கிழிச்சு அந்த கண்ணாடி ஃபுல்லாக ஒட்டி வச்சுட்டு இருக்காங்க அண்ணிலேருந்து சயின்டிஸ்டால் உள்ள என்ன நடக்குதுன்னே பார்க்கவே முடியல இது நடந்து சரியாக பத்து மணி நேரத்தில் மைக்கிலையும் ஒரு சின்ன சத்தமும் கேட்கல உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கல கிட்டத்தட்ட இவங்க செத்துட்டாங்களோன்னு வெளியே இருந்தவங்கலாம் நினைக்க ஆரம்பித்தாங்க அப்புறமா ஆக்சிஜன் லெவல்ஸ்லாம் டெஸ்ட் பண்ணதுல உள்ள அஞ்சு பேர் உயிரோடு இருந்து அவங்க சுவாசிச்சா எவ்வளவு ஆக்சிஜன் காலியாகுமோ அப்போ வச்சு ஆக்சிஜன் டேங்கில் அவ்வளோ இருந்ததுனால உள்ள அஞ்சு பேரும் தான் இருக்காங்கன்னு சயின்டிஸ்ட்க்கு தெரிய வந்திருக்கு இந்த பேப்பர் ரிசர்ச் பற்றி ஒண்ணுமே சயின்டிஸ்ட்கு தெரிலன்னு பதினாலாவது நாள் இருந்த ஸ்பீக்கர்ல நாங்கள் உள்ள ரெண்டு சோல்ஜர்ஸோட வரும் உள்ள இருக்க எல்லாரும் டோரை விட்டு தள்ளி போவாங்க கிட்ட யாராவது நினைந்தீங்கன்னா சுற்றுவோன்னு சொல்லிட்டு உள்ளேயும் போனாங்க உள்ள போன சோல்ஜர்ஸ்க்கும் அவங்க வாழ்க்கையிலேயே பார்த்திராத ரொம்ப கொடூரமான ஒரு விஷயத்த அவங்க பார்த்தாங்க இவங்க கதவு திறந்தப்போ உள்ளே இருந்த கேஸ்லாம் வெளியே போய் வெளியே இருந்த காற்று உள்ளே வந்ததுனால உள்ளே இருந்தவங்கலாம் கிட்டத்தட்ட கெஞ்சி எங்களுக்கு கேஸ் திரும்ப வேணும் ஆன் பண்ணுங்கள் டோரை சீக்கிரமாக மூடுங்கன்னு கெஞ்சிருக்காங்க டோரை திறந்து உள்ளே போன உடனே உள்ளே இருந்ததில் நாலு பேர் அவங்க குரலோட உச்சத்தில் பேய் மாதிரி கத்திருக்காங்க அவங்கள பார்த்த சோல்ஜர்ஸும் அவங்களை விட அதிகமாக கத்திருக்காங்க ஏன்னா அவங்க நாலு பேர் உயிரோடு இருந்தாலும் அவங்கள என்னன்னே சொல்ல முடியாத அளவு இருந்திருக்காங்க உள்ள போய் சோல்ஜர்ஸ் செக் பண்ணி பார்த்தப்போ கடைசி அஞ்சு நாளோட சாப்பாடை யாருமே தொடாம அதுக்கு பதிலாக எல்லாரோட தோலும் மசில்ஸும் டேமேஜ் ஆகி போய் இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் வெளியே வந்துருந்துச்சான் ஒவ்வொருத்தரும் அவங்களோட வயிறு காலில் இருந்த மசில்ஸ் எல்லாம் எந்த வெப்பன்ஸுமே இல்லாம கையாலேயே பிச்சி சாப்பிட ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க ரிசர்ச் எல்லாம் முடிஞ்சு எல்லாரையும் வெளில கூட்டு போகும்போது அத்தனை நாள் சாப்பிடலனாலும் ரெண்டு மூணு சோல்ஜர்ஸை பயங்கரமாக அடிச்சிருக்காங்க அந்த கேஸ்லேயே அவங்க இருக்கணும் எங்களை வெளில கூட்டு போகாதீங்கன்னு சொல்லி இவங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் தரும்போது மயக்க மருந்துன்னு சொல்ற அனஸ்தீஷியாவை நார்மல் மனுஷனுக்கு எவ்வளோ தருவாங்களோ அதை விட மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா தந்தப்போ கூட யாருமே கம்ப்ளீட்டாக மயங்காமல் டாக்டர்ஸ் கூட சண்டை போட்டே தான் இருந்தாங்களாம் எவ்வளோதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த நாலு பேர்ல மூணு பேரை சுத்தமாக காப்பாற்றவே முடியாமல் கடைசியாக ஒரே ஒருத்தர் உயிருக்கு போராடி இருந்தப்போ அந்த ரிசர்ச்சர் நான் இந்த ரிசர்ச்சோட முடிவு என்னன்னு போட்டோம் எனக்கு ஃபெயிலியராக சக்சஸாக தெரியல நீ என்ன ஃபீல் பண்ணுறேன்னு சொன்னால் தான் அட்லீஸ்ட் இந்த காலம் டையாவது ஃபீல் பண்ண முடியும் நீ இந்த ரிசர்ச் பற்றி என்ன நினைக்கிறேன்னு கேட்டப்போ இந்த கேள்விக்கு ஹாஸ்பிட்டல் பெட்டில் சாகர் நிலமையில இருக்கிறப்ப கூட அவர் என்ன சொன்னாருன்னா உங்களுக்கெல்லாம் இன்னுமா புரியல நீங்க நைட்டு தூங்கும் போது ஒளிச்சு வைக்கிற மிருகம் நான் தான் உங்கள் எல்லாருக்குள்ளேயும் நான் இருக்கேன் உங்க எல்லாருலருந்தும் தூக்கத்தை எடுத்துட்டா நீங்க எல்லாருமே ஏன் நிலமையில தான் இருப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு இதை கேட்டுட்டு இந்த ஆன்சர்ல சாட்டிஸ்ஃபை ஆன ரிசர்ச்சர் கடைசியாக எக்ஸிக்யூட் பண்ணி அவரையும் சுட்டு கொண்டுட்டாங்க நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு புது வீடியோட நான் வந்து பார்க்குற வரைக்கும்